சிறகடிக்க ஆசை சீரியல் நாளைக்கான அப்புறமா பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறமும் நம்ம ஸ்கூல்ல இருந்தா நம்மளை போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போயிடுவான்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்து போயிட்டு கிரிஷ் ஸ்கூலை விட்டு தப்பிச்சு ஓடி வந்துறாங்க. ஒரு கார்ல போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அது முத்துடைய கார். ஆனா முத்துக்கும் அதை பத்தி தெரியாம முத்து கார் எடுத்துட்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்ப போலீஸ் எல்லா காரையும் மறைச்சு செக் பண்றாங்க. அப்ப முத்துடைய காரை செக் பண்ணும்போது அங்க ஒரு கிரிஷ் இருக்கிறத பார்த்துட்டு போலீஸ் பயங்கரமா ஷாக் ஆறாங்க.
இந்த
குழந்தைய மறைச்சு எங்க கூட்டு போய்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட கேள்வி கேட்கறாங்க. முத்து என்னுடைய கார்ல குழந்தையான்னு சொல்லிட்டு வேகமா ஓடியாந்து பாக்குறாங்க. அங்க கிரிஷ் இருக்கிறத பார்த்துட்டு, சார் இந்த பையன் எனக்கு நல்லாவே தெரியும் சார், எங்க வீட்டுல தான் சார் கொஞ்ச நாள் வளர்ந்தான் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொல்லி சொல்றது எதுவுமே போலீஸ் நம்பாம அருண் பேச்சு கேட்டு அருண் எப்படியாவது முத்துவை இதை வச்சு ஜெயில தள்ளணுங்கிறதுக்காக முத்து தான் சார் ஏதோ குழந்தைய கடத்தி கூட்டு வந்திருக்கான்னு சொல்லிட்டு முத்து மேல தப்பான தகவல் சொல்றாங்க. அடுத்து போலீஸும் முத்துவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. இந்த விஷயம் கேள்விப்பட்டு மீனா ஸ்டேஷனுக்கு வந்துறாங்க. அடுத்து கிருஷ்ண பார்த்ததுமே பயங்கரமா ஷாக் ஆறாங்க. நீ எப்படி கிருஷ் இங்க வந்த, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேள்வி கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. கிருஷ்ணன் நடந்ததை சொல்றாங்க. அடுத்து முத்துவும் மீனாவும் சேர்ந்து போலீஸ்க்கு நடந்ததை சொல்லி புரிய வச்சு கிருஷ்ண தன்னோட கூட்டிட்டு வராங்க. அடுத்து கிருஷ்ண உட்கார வச்சு என்ன விஷயம், என்ன ஆச்சு, எங்க இருந்துன்னு சொல்லிட்டு கேள்வி மேல கேள்வி கேட்டு உண்மையா வர வைக்கிறாங்க. கிருஷ்ணன் ரொம்பவே பயந்து போயிட்டு அடுத்து கிருஷ் தான் படிச்ச ஸ்கூல் எல்லாத்தையுமே முத்துக்கிட்ட சொல்றாங்க. முத்துவும் அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு விசாரிக்கிறாங்க. ஆனா ரோஹிணி அவங்க அம்மான்னு சொல்லிட்டு அவங்களோட ஃப்ரெண்டு பேர் கொடுத்ததுனால அவங்க ஃப்ரெண்டு தான் அவங்க ஃப்ரெண்டை அங்கே வர வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது முத்துக்கு மீனாவுக்கு, ஓ இவங்க தான் கிருஷோடைய அம்மான்னு நினைச்சு தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. அவங்க கிட்ட எதுக்காக நீங்க கிருஷ்ண இது மாதிரி ஹாஸ்டல்ல விட்டு வளர்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்குறாங்க. அவங்களும் என்னால கிருஷ்ண கூட வச்சு வளர்த்துக்க முடியல, அதனாலதான் நான் ஹாஸ்டல்ல வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க சுச்சுவேஷன் சொல்லி நடிக்கிறாங்க. முத்து மீனாவும் ஆனா நம்பிறாங்க. ஆனா கிருஷியும் சொல்றது எல்லாமே பொய், என்னுடைய அம்மா இவங்க கிடையாது, ரோஹிணி தான் எங்களுடைய அம்மான்னு சொல்லிட்டு கிருஷ் எல்லாரும் முன்னாடியும் அந்த உண்மையை சொல்லிடுறாங்க. அதை கேட்டு முத்து மீனாவும் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க.